நம்ம Super Singer Junior season 10 பொறுத்த வரைக்கும் இதுல இந்த வாரம் ரொம்பவே வித்தியாசமா மக்கள் எல்லாருக்கும் ரொம்பவே பிடிச்ச Vijay stars vibe songs round நடக்குது. இதற்கு ரொம்பவே வைபான பாடல்களை அற்புதமா பாடி அசத்துற அசல் கோளாறு சிறப்பு விருந்தினராகவும் கூடவே சூப்பர் Singerல இதற்கு முன்னாடி பாடி அசத்துற விஜய் ஸ்டார்ஸான கானா குணா, ரக்ஷிதா மற்றும் புண்ணியா எல்லாரும் சிறப்பு விருந்தினர்களா வந்து கலந்துக்கிறாங்க. இந்த காம்படிட்டிவ் ரவுண்டுக்கு நம்ம ஜூனியர்ஸ் குழந்தைகள் எல்லாருமே மக்கள் எல்லாரையும் பெரிய அளவுல வைப் பண்ண வைக்கிற மெகாஹிட்டான பாடல்களை எடுத்த சாம சூப்பரா பாடி ஒட்டுமொத்த அரங்கத்தையும் தேறிக்க விட்டுருக்காங்க. அந்த வகையில நம்ம Super Singer Junior season 10 பொறுத்த வரைக்கும் வாய் பேச முடியாத தன் அப்பாவோட கனவை நிறைவேற்றுறதுக்காக இந்த சூப்பர் Singer மேடைக்கு வந்து ஒவ்வொரு வாரமும் செம்ம கஷ்டமான பாடல்களை எடுத்து அற்புதமா பாடி அசத்தி அப்பாவை ரொம்பவே பெருமைப்படுத்திருக்க ஏழை திறமையான சிறுமி தான் நம்ம எல்லாருக்கும் ஃபேவரட்டான gayathri. அவங்க இந்த வாரம் நடக்கிற Vibe Songs ரவுண்ட்ல பிரபுதேவாவுடைய ஏழையின் சிரிப்பு படத்துல தேனிசை தென்றல் தேவாவுடைய இசையில உன்னி மேனன் மற்றும் அனுராதா ஸ்ரீராம் அவர்கள் பாடிய கருகரு கருப்பா என்ற மெகாஹிட்டான பாடலை எடுத்து தன்னுடைய காந்த குரல்னால ஒட்டுமொத்த சூப்பர் Singer அரங்கமும் வைபார் அளவுக்கு வேற லெவல்ல பாடி ஒட்டுமொத்த அரங்கத்தை தெறிக்க விட்டுருக்காங்க. இதை பார்த்தா அங்கிருந்த நடுவர்கள் எல்லாருமே ஸ்டாண்டிங் ஓவேஷன் கொடுத்து பாராட்ட, அதுலயும் குறிப்பா இதுல முக்கிய நடுவராக இருக்க சித்ராமா மற்றும் டி இமான் அவர்கள் சொல்லும் போது இந்த பாடல் உண்மையிலே பாடுறதுக்கு ரொம்பவே கஷ்டமான ஒரு பாடல். நம்ம gayathriயை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய ஒட்டுமொத்த திறமையை வெளிப்படுத்துறதுக்காக ஆப்டான ஒரு பாடலா அமைஞ்சிருக்கு. அந்த வாய்ப்பை அவங்க ரொம்பவே சூப்பரா பயன்படுத்தி அவங்களுடைய ஒட்டுமொத்த திறமையை வெளிப்படுத்திருக்காங்கன்னு சொல்லி பாராட்டி இருந்தாங்க. அது மட்டும் இல்லாம நம்ம Super Singer Junior season 10 பொறுத்த வரைக்கும் வாய் பேச முடியாத தன்னுடைய அப்பாவுக்காக சூப்பர் Singer மேடை ஏறி ஒவ்வொரு வாரமும் அவர் பெரிய லெவலில் பெருமைப்படுத்திருக்க நம்ம gayathriயை பத்தியும், அவங்க இந்த வாரம் அந்த Vibe Songs ரவுண்ட்ல அனுராதா ஸ்ரீராம் மற்றும் தேவா அவங்களுடைய ஒரு கஷ்டமான பாடல் எடுத்து அதை வேற லெவல்ல பாடி சாம சூப்பரா தெருக்கி விட்டுருக்கிறத பத்தியும், அதை தொடர்ந்து நம்ம சூப்பர் சிங்கர் ஜூனியர்ஸ்ல ஒவ்வொரு வாரமும் அற்புதமா பாடி அசத்துற திறமையான குழந்தைகள்ல உங்களுக்கு ரொம்ப பிடிச்சவங்க யாருன்றத மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம சூப்பர் Singerஐ பத்தி தொடர்ந்து பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும், சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம Tamil Fun Express சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு Tamil Fun Express சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.